Hi friends, welcome to Maha channel Grow Younger with Maha. இன்றைக்கி வந்து காதி ஹாலோட Shopping haul தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதில் வந்து skin care and hair care products வந்து வாங்கினேன். என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அது இல்லாமல் காதி ப்ராடக்ட்ஸை பற்றி ஆல்ரெடி டீட்டெயில் வீடியோலாம் போட்டிருக்கேன். ஏன் வந்து காதி ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து வாங்கணும், அதனால் என்ன வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோவில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ப்ராடக்ட்ஸ் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது வந்து சோப், கேசர், அதாவது குங்குமப்பூவோட சோப். இது க்ளோயிங் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுவும் வந்து காதியோட சோப்பு தான். அடுத்தது இது வந்து திரிபலா பவுடர். ஸோ இதோடைய யூசேஜ் வந்து தனியாக நான் ஒரு வீடியோவே நான் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். வயிறு வந்து கிளென்சிங் பண்ணுறதுக்கு இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வயிறு க்ளீனாக இருந்தாலே நிறைய வந்து டிசீஸை வந்து நம்ம வராதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ப்ரிவென்ஷனுக்காக இது யூஸ் பண்ணலாம். இந்த திரிபலா பவுடரை பற்றி இதை வந்து எப்படி சாப்பிட்டா நல்லது, எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோவும் திருப்பி நான் வந்து போடுறேன். நான் அந்த வீடியோக்குள்ளே நிறைய வந்து கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஸோ இதான் அந்த திரிபலா. அடுத்தது காதியோட பாடி மசாஜ் ஆயில். இதுவும் வந்து குங்குமப்பூ வந்து இருக்குது. இதில் ஆல்மண்ட் ஆயில் இருக்குது, அடுத்து ஆலிவ் ஆயில் இருக்குது. எல்லாமே ஸ்கின்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரோஸ் வாட்டர் ஏன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பவுடர் வந்து குளியல் பொடி வந்து பாக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இந்த குளியல் பொடி பாக்கெட்டை வந்து நம்ம வந்து எதில் மிக்ஸ் பண்ணுறது நல்லது அப்படின்னா, இந்த மாதிரி ரோஸ் வாட்டரில் வந்து பியூர் ரோஸ் வாட்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ இந்த ரோஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உடம்பு ஃபுல்லாக பண்ணலாம், போடலாம், ஃபேஸ்க்கும் வந்து போடலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தனியாக வந்து இதுக்கு வந்து ஒவ்வொரு பவுடராக வாங்குறத விட இதோட மிக்ஸ் பண்ணி குளியல் பொடின்னு சொல்லிட்டு விற்கிது. ஸோ இந்த மாதிரி பவுடரை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து ஸ்க்ரப். இது வந்து வெட்டி வேரோட ஸ்க்ரப். இது வந்து காலுக்கெலாம் வந்து தேய்க்கிறப்போ வந்து நமக்கு வந்து அந்த பெடிக்யூர் பண்ணுறப்போ நமக்கு வந்து எப்படி இது இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது டெய்லியுமே இது யூஸ் பண்ணலாம். ஹேண்ட்மேடு எக்கோ ஃப்ரெண்ட்லி, 30 ருபீஸ் தான் அதோடைய ப்ரைஸு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதுவும் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து குளியல் பொடி பிருங்கராஜ், அதாவது வந்து கரிசலாங்கண்ணியோட எண்ணெய் இது. அடுத்து இது வந்து ஹெர்பல் ஃபேஸ் வாஷ், அது வந்து சாண்டல்வுட், அதுக்கப்புறம் ஆலுவேரா இருக்குது, வைட்டமின் இ இருக்குது. இது வந்து ஃபேஸ் வாஷ். அடுத்தது இது ஹேர் கண்டிஷ்னர். ஹேர் கண்டிஷ்னரில் வந்து பார்த்திங்கன்னா அம்லா அண்ட் பிருங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணியும் அம்லாவும் இதில் இருக்குது. ஹேர் வாஷ்க்கும் வந்து அம்லா அண்ட் பிருங்கராஜ். இந்த இது வந்து ஃபஸ்ட்டு இது ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஹேர் கண்டிஷ்னர் வந்து யூஸ் பண்ணணும்.
ஸோ அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து காதியில் வந்து நான் வாங்கின ப்ராடக்ட்ஸு. ஸோ அதில் வந்து இன்னும் நிறைய வந்து இது இருக்குது. ஸோ அதோடைய என்னென்ன யூசேஜஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக அதில் வந்து இந்த ஒரு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நம்ம இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ எனக்கு இன்றைக்கி இவ்வளோ தான் தேவைப்பட்டது. உடனே ட்ராவலில் வந்து அதுக்கப்புறம் இது உடனே ஒரு 2-3 நாள் டைம் இருக்குது. ஸோ நம்ம ஸ்கின் கேர், ஹேர் கேர் பண்ணுறதுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து ரிவ்யூ போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். இதெல்லாம் ஆல்ரெடி நிறைய நான் யூஸ் பண்ணி நிறைய பார்த்து டெஸ்டட் ப்ராடக்ட்ஸ் தான் இது. இந்த புதுசாக இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டோட உங்களுக்கு ரிவ்யூ வேணும்னாலும் சொல்லுங்கள். இது எல்லாமே ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 1-2 தான் வந்து நான் யூஸ் பண்ணலை. ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணலை. பட் அதில் ஒன்றும் பெருசாக நமக்கு ஒன்றும் இது கிடையாது. பியூர் காதி அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ், அதே சமயம் skin friendly products also. So கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ண முடியும். அதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, காதி ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அத்தன்டிக்கான ப்ராடக்ட்ஸு, கவர்மெண்ட் ஷாப் அது. ஸோ அதனால் வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கிடலாம். எல்லாமே 100 and something 200க்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ இது வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதை வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுறோம். ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம் நிறைய பேர். அப்படி கிடையாது. நம்ம இந்த மாதிரி இதில் என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை மட்டும் தான் கொஞ்சம் பார்க்கணும். ஸோ செல்ஃப் லைஃப் கம்மியாக இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் ஸ்கின்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. திருப்பி திருப்பி நிறைய வீடியோவில் சொல்கிறேன். செல்ஃப் லைஃப் அதிகமாக இருந்ததுன்னா அது நிறைய ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் வந்து இருக்கும். அதனால தான் அவ்வளோ வருஷம் வந்து அது நிறைய நாள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஸ்கின் ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான ஒரு வீடியோ வந்து வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை மேக் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுளான இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸில் வந்து வாங்கி பண்ணுறது வந்து நிறைய எஃபெக்டிவாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் தான் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. லாங் ரன்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் நல்லது. ஸோ அதனால் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸோடைய ரிவ்யூஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. So be positive, stay beautiful always. Bye.